அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன துவா தான் பார்க்க போகிறோம். ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்கிட்ட என்ன கேட்டாலும் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். இதை வந்து ஒரு வாட்டி ஓதுனதோடு விட்டுடாமல் ஒரு நாளைக்கு இத்தனை, ஒரு 100 இல்லாட்டி 200 இல்லாட்டி தொழுகைக்கு அப்புறம் ஒரு 33 வாட்டி இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு ஓதிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் வந்து ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் நம்மளுடைய எல்லாருடைய துவாவையும் அல்லாஹ் கபலாகி கொடுப்பான். அது என்ன துவான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ அந்த திக்ரு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இது சூரா அல் இம்ரானுடைய இரண்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இது இந்த துவாவை ஓதி என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு எல்லாருடைய தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவான். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்பிக்கையோடு ஓதுவோம் அல்லாஹுடைய பெரிய பேரை. இன்றையிலிருந்து இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை நம்ம தேவைகளை முன்னிட்டு ஓதிட்டு வருவோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுடைய எல்லாருடைய தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.